தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற தலைப்புல ஒரு இணையவழி கருத்தரங்கத்தை தமிழ் தேச மக்கள் முன்னணி தோழர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய தோழர் பரிமளம் அவர்களுக்கும், நோக்க உரை ஆற்றியிருந்த அன்பு தோழர் மீதா பாண்டியன் அவர்களுக்கும், எனக்கு பின்னால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற இந்த பாஜகவுடைய முழக்கத்தை மிக விரிவாகவும் மிகவும் நுணுக்கமாகவும் இங்கே பேச இருக்கின்ற ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய IAS அதிகாரி ஐயா தேவசகாயம் அவர்களுக்கும், பேராசிரியர் பழனித்துரை அவர்களுக்கும் மற்றும் இந்த இணையவழி கருத்தரங்கத்திலே கலந்து கொண்டிருக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் தமிழ் தேச குடியரசு இயக்கத்தின் சார்பாக என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த தோழர்களே, 2014 RSS உடைய வழிகாட்டலில் மோடி பதவியேற்ற நாளில் இருந்து இந்தியாவுடைய பன்மைத்துவத்தை அழித்து, குறிப்பாக இந்தியாவுடைய ஜனநாயகமாக இருக்கட்டும், சமத்துவமாக இருக்கட்டும், அது போற்றி பாதுகாக்கக்கூடிய சமூக நீதியாக இருக்கட்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு தேசங்களுடைய மொழி, பண்பாடு, இன வழிபட்ட கலாச்சாரம் எல்லாவற்றையும் அழித்து விட்டு ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே சட்டம், ஒரே தேர்வு என ஒற்றை ஆட்சி அதிகாரத்தை நோக்கி பாஜக மெல்ல மெல்ல வென்று வந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2 முறையும் 10 வருஷம் ஆட்சியில இருந்தப்பையும் RSS உடைய மொத்த அஜெண்டாவில் பெரும்பான்மையான அஜெண்டா வந்து அவங்க வெற்றி பெற்றுட்டாங்கன்னு தான் நான் கருதுறேன். குறிப்பா காஷ்மீருடைய விடுதலை போராட்டத்தை முற்றிலும் நசுக்கி அங்கே அவர்களுடைய சிறப்பு 370வது சிறப்பு சட்டத்தை இல்லாமல் செய்தது என்பது வரலாற்றுடைய மிக முக்கியமான கருப்பு நாள்னு நம்ம சொல்ல முடியும். வடகிழக்கு மாநிலங்களில் நடக்கக்கூடிய அத்தனை தேசிய விடுதலை போராட்டங்களையும் கிட்டத்தட்ட நசுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படியாக ஒவ்வொரு தேசிய இனங்களுடைய விடுதலை போராட்டங்களை நேரடியாக ஆயுதங்களை கொண்டோ அல்லது ஆளுநர்களை கொண்டோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு முறையின் மூலமாகவோ அதை அழித்தொழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுல அந்த காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை நீக்கியது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கடுத்து முத்தலாக் தடை சட்டமாக இருக்கட்டும், அதுக்கடுத்து குடியுரிமை திருத்த சட்டமாக இருக்கட்டும், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்திலேயே ராமர் கோவில் கட்டியதாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொன்றாக பாஜக தன்னுடைய இந்துத்துவ செயல்பாடுகளிலே வெற்றி பெற்றுக் கொண்டேதான் வருகிறார்கள். RSS தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட நூற்றாண்டு கனவை நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய நூற்றாண்டு கனவு அப்படிங்கிறது இந்துஸ்தான் நாடா அறிவிக்கிறது, பாரத நாடுங்கிறத அறிவிக்கிறது. எப்படி மன்னர்கள் ஆட்சி இருக்குமோ அது போல வந்து இந்தியாவுக்கு ஒரு அதிபர் முறையை கொண்டு வர்றது, கீழே இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய மொழி வழிபட்ட தேசிய இனங்களுடைய எல்லைகளை உடைச்செறிஞ்சிட்டு மாகாணங்கள் மாதிரி மாத்தி விட்டு ஒரு பெரிய மன்னருக்கு கீழே சின்ன சின்ன மன்னர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கப்பம் கட்டிக்கிட்டு அந்த பெரிய மன்னருக்கு கீழே இருக்கிற மாதிரியாக ஒரு அதிபர் ஆட்சி முறையை, ஒரு குடியரசுத் தலைவர் ஆட்சி முறையை கொண்டு வந்து கீழே இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் என்றவங்களாம் ஒரு மாகாண முதலமைச்சர்கள் போல ஒரு வடிவத்துக்கு கொண்டு வந்து ஒரு இந்துஸ்தான் நாடு அப்படிங்கிற அறிவிக்கிறதா அதோடைய இறுதி இலக்கு. அந்த இறுதி இலக்கை அடைவதற்கு ஓராண்டு தான். RSS உடைய அஜெண்டா எப்படி இருக்குதோ அதே மாதிரி மோடி அமித்ஷா கும்பலுக்கான ஒரு திட்டத்தோடையும் அது வந்து நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த நகர்வுடைய அடுத்த கட்டம் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கோரிக்கை. கடந்த சுதந்திர தினம் அன்னைக்கு மேடையில மோடி பேசும்போது அதை வந்து ரொம்ப உரத்த குரல்ல தேசிய கொடியை அப்படியே பிடிச்சுக்கிட்டு அப்படியே கூக்குரலிட்டார். ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒண்ணு வந்து நம்ம வந்து கொண்டு வரணும், அது வந்து எல்லா வகையிலையும் வந்து ஒரு ஜனநாயகத்தை வழங்கும், பொருளாதார ரீதியாக தேர்தல் செலவை குறைக்கும், அது வந்து பெரிய அளவுல வந்து பேசுறார். சட்ட ரீதியாக இன்னைக்கு பெரும்பான்மை இல்லாத இடங்கள்ல அதை நிறைவேற்றுவது கடினம் அப்படிங்கிற புள்ளிவிவரங்கள் நமக்கு சொன்னாலும் கூட அவர்கள் ஒன்றை வந்து ஒரு குறிக்கோள் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த குறிக்கோளை கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது அதை வெற்றி பெறுவதற்கு என்ன வேணாலும் செய்வதற்கு தயாராக இருக்கிறதா பாஜக. ஏன்னா அந்த ஒரே நாடு அப்படிங்கிற ஒரே சித்தாந்தத்தை படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து வல்லபாய் படேலுடைய சிலையை வந்து நிறுவுறாங்க. எப்படி ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலம் முடிந்து இந்தியாவுடைய கைக்கு, காங்கிரஸுடைய கைக்கு வரும் பொழுது அன்னைக்கு இருந்த அத்தனை சமஸ்தானங்களையும் ஒழிச்சு கட்டி ஒரே இந்தியாங்கிற குடைங்கள் கொண்டு வர்றதற்காக அத்தனை அடக்குமுறையும் செலுத்திய வல்லபாய் படேலுடைய சிலையை அவங்க நிறுவுறாங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிவழி தேசிய இனங்களையும் அப்படி ஒடுக்கி அடக்கி அவர்கள் தான் தமிழன், தான் ஒரு மலையாளி, தான் ஒரு கன்னடன் அப்படிங்கிற ஒரு அடையாளங்களை அழிச்சிட்டு இந்தியன் அவ்வளவுதான், என்னுடைய நாடு எதுன்னு கேட்டா நீ தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எதுவும் சொல்லக்கூடாது, இந்தியா, நீ யாரு இந்தியன், உன்னுடைய மொழி என்ன இந்தி, உன்னுடைய மதம் என்ன இந்து, இப்படிங்கிற ஒற்றை கோட்பாட்டை நோக்கி வரணுங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்தி வர்றாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்க முடியுது. அதற்காக நிறைய இன்னைக்குதான் அது ஒரு தேர்தல் அப்படி வந்திருக்குது. இப்ப இந்த ஒரே வரியை கொண்டு வர்றோம் அப்படிங்கிற பேர்ல ஜிஎஸ்டியை கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டியை கொண்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களுடைய வரி வருவாயும் பறிச்சுக்கிட்டாங்க. இப்படி தமிழ்நாட்டுல ஒரு வளர்ந்த மாநிலம், இங்க இருந்து வரி வருவாயை பறிச்சுக்கிட்டு அவர்கள் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு கொடுத்தாங்க. இப்படி ஒரே வரியை கொண்டு வர்றது. அதுக்கப்புறம் அணைக்கட்டு மசோதான்னு ஒன்று கொண்டு வந்து நீர் உரிமையை பறிக்கிறது. இப்ப புதுசா வந்து தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே நீட்டு கொண்டு வந்து கல்வி உரிமை அவங்க கையில இருக்குது. அது இல்லாம தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற ஒரு கல்விக் கொள்கை கொண்டு வந்து இந்தியா முழுக்க ஒரே கல்வியை வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு தூரம் ஏன், ஒரு ரேஷன் கடையா கூட இருக்கட்டும், இந்தியா முழுக்க ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு அப்படின்னு கொண்டு வந்து எந்தெந்த மாநிலங்கள்லாம் பொது விநியோக திட்டம் சிறப்பாக இருந்ததோ அங்கெல்லாம் அது அழிக்கப்பட்டிருக்கு.
ஏன்னா அந்த குடிபெயர்வுகள் அதிகமாக நடக்குது. பொருளாதார தேக்க நிலை, அதனுடைய மந்த நிலை, முதலாளித்துவ வளர்ச்சி, ஒரு மொழிவழி தேசிய இனங்கள் ஒரு வளர்ந்திருக்கக்கூடிய இடங்களை நோக்கி அங்க நகரும் பொழுது அங்கு அவர்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரே ரேஷன் கார்டு முறை இப்படிலாம் கொண்டு வந்து ஒவ்வொரு தேசிய இனங்களுடைய உரிமைகள் அழிக்கப்பட்டு இருக்குது, மாநிலங்களுடைய உரிமைகள் அழிக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே மாநிலங்களுக்கான உரிமை இல்லவே இல்லை. இப்ப நீங்க தமிழ்நாட்டுல ஒரு தமிழ் வழி கல்வியை கொண்டு வரணும் அப்படின்னா கூட நீங்க ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஆளுநர்கிட்ட போய் நம்ம வந்து கொடுத்து ஒப்புதல் வாங்க வேண்டியிருக்கு. ஏழு தமிழர் விடுதலைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். எத்தனை வருடமாக நாம் ஒரு தீர்மானத்தை போடுறது, கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுக்கறது, ஆளுநர் உடனே இது வந்து அங்கிருந்து மத்திய அரசு கொண்டு போறது. அப்படியாக பல்வேறு நீங்க எவ்வளவு சட்டங்களை வேணாலும் கொண்டு வரலாம். ஆனால் அந்த சட்டங்களை ஒப்புதல் பெறுவதற்கு ஒண்ணு ஆளுநர்கிட்ட போகணும், இல்லை நாடாளுமன்றத்துக்கு போகணும். இப்படியான வாய்ப்புகளை தான் இருக்கிறது. மிச்ச சொத்தை இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட, சின்ன சின்ன உரிமைகளை கூட பறிக்கணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து அந்த பாஜக வந்து திட்டமிட்டு காய் நகர்த்தி கொண்டு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து இந்த தேர்தல் வந்து ஒரே தேர்தல் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலில் குறிப்பா நான் ஒரு 3 விஷயங்களை தான் நான் வந்து பாக்குறேன். ஒண்ணு வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய முதலமைச்சர்கள் மற்றும் பிரதமருடைய அதிகாரத்தை குறைப்பது. நான் பிரதமருடைய அதிகாரத்தையும் குறைப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏதோ முதலமைச்சருடைய அதிகாரத்தை குறைத்து பிரதமர் கை கொண்டு போறாங்கன்ற மாதிரி மட்டும் நான் பார்க்கல. என்னை பொறுத்த வரைக்கும் அதிபருடைய கையில், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர்னு வச்சுக்குவோம், ஒரு குடியரசுத் தலைவருடைய கைகளுக்கு ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கொண்டு போற நோக்கில் செயல்படுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா இப்ப 2029ல ஒரு தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோமே. அந்த தேர்தல் நடந்த பின்னாடி பெரும்பான்மை மத்திய அரசுக்கு கிடைக்காவிட்டால், ஒருவேளை பெரும்பான்மை கிடைச்ச ஒரு ஆட்சி அமைச்சிடுறாங்க, ஒரு 3 வருஷம் இருந்துடுறாங்க, இன்னும் 2 வருஷம் அந்த ஆட்சி கவிழ்ந்துருச்சுன்னா இன்னும் 2 வருஷம் இருக்குது. அந்த 2 வருஷம் என்ன பண்ணுவாங்க? அந்த 2 வருஷத்துக்கு அதிபருடைய ஆட்சி முறையை கொண்டு வந்துருவாங்க. அதே போல ஒரு மாநிலத்துல நடக்கக்கூடிய தேர்தல், 2029ல ஒரு மாநிலத்துல தேர்தல் நடக்குது. அங்க ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் வர்றாரு. ஒருவேளை அவர் பெரும்பான்மையை ஒரு 2-3 ஆண்டுகள் இருந்துட்டு இழந்துடுறாரு அப்படின்னா, அடுத்த 2-3 ஆண்டுகளுக்கும் நேரடியாக ஆளுநர் ஆட்சியோ அல்லது நேரடியாக குடியரசுத் தலைவர் ஆட்சியோ கொண்டு வந்துருவாங்க. இப்ப 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம வந்து நடைமுறையில் ஒரு அரசு வந்து 3 வருஷத்துல பதவி இழந்துருச்சுன்னா உடனே தேர்தல் நடத்த முடியுமா? அப்ப நடத்த முடியாது அப்படின்னு நம்ம வந்து சட்ட சிக்கலை, நடைமுறை சிக்கலை பாக்குறோம். ஆனா நான் என்ன பாக்குறேன்னா, 5 வருடத்துக்கு ஒரு முறை தேர்தல்னா 5 வருடத்துக்கு ஒரு முறை தான் தேர்தல் வைப்பாங்க. இடைத்தல் தேர்தல் வைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அந்த இடைப்பட்ட காலங்களில் நேரடியாக அதிபருடைய குடியரசுத் தலைவர் ஆட்சியோ அதிபருடைய ஆட்சியோ அல்லது ஆளுநருடைய ஆட்சியோ நேரடியாக கொண்டு வந்துடுறது. அப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுடைய அதிகாரங்களை குறைத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத அந்த ஆளுநருடைய கையிலையும் குடியரசுத் தலைவருடைய கையிலையும் அதிகாரத்தை கொண்டு போறதா தான் நான் பாக்குறேன். அதற்கு முக்கியமான காரணம், மோடி இந்த பிரதமர் தேர்தலோடு அடுத்து அவர் நேரடியா வந்து குடியரசுத் தலைவராக ஆவதற்கான, நேரடியாக அதிபர் தேர்தல் முறையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அப்படியான ஒரு நிலை வரும்போது மாநில அந்த இடத்துக்கு தான் வரும்போது அப்படின்னா அந்த குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்தை அதிகப்படுத்துவது அப்படிங்கிற நோக்கத்துல செய்யறதான் நான் முதற்கட்டமா பாக்குறேன். ரெண்டாவது வந்து இந்த மாநில கட்சிகளுடைய செல்வாக்கை வந்து குறைச்சிடுறது. இன்னைக்கு மாநில கட்சிகள் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல திமுகவா இருக்கட்டும், தெலுங்கு தேசம், ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு மாநில கட்சிகள் அது வந்து குறைந்தபட்சம் வளர்ந்து வளர்ந்து கொண்டே வந்துகிட்டு இருக்குது. அப்போ ஒரு தேர்தல் நடக்குது அப்படின்னா, இன்னைக்கு ஒரு தேர்தல் மாநிலங்கள் நடக்குதுன்னா திமுகவா அதிமுகவா இல்ல பாஜகவா இல்ல அங்க வந்து தெலுங்கு தேசமா, இப்படியான ஒரு மாநில கட்சிகளுடைய பெயர், அவர்களுடைய அதிகாரங்கள் தேர்தல் காலங்கள்ல வந்துகிட்டு இருக்குது. அதை முற்றிலும் ஒழிச்சு கட்டு, காங்கிரஸா பாஜகவா, மோடியா ராகுல் காந்தியா, அல்லது மோடிக்கு பதிலா வேற ஒருத்தரா இருந்தா அவரா ராகுல் காந்தியா, இல்ல ராகுல் காந்திக்கு பதிலா இருந்தா வேற ஒருத்தரா அப்படின்னு நேரடியாக பிரதமரை பற்றி மட்டுமே பேசக்கூடிய தேர்தலாக மாற்றி அமைச்சிருவாங்க. அப்ப மாநிலங்களை பற்றிய, மாநில கட்சிகளுடைய அதிகாரங்களை பற்றி, மாநில கட்சிகளுடைய செல்வாக்கை பற்றி, மாநிலங்களுடைய உரிமைகளை பற்றி பேசுவது தடுக்கப்பட்டு நேரடியாக ஒரே நேரத்துல பிரதமருக்கும் தேர்தல் நடக்குது, முதலமைச்சருக்கும் தேர்தல் நடக்குதுன்னா எதை பற்றிய பேச்சு அதிகமா இருக்கும்? யார் ஆட்சிக்கு வரப்போகிறார்களோ அவர்களுக்கு சாதகமான ஒரு மாநில அரசை கொண்டு வர வேண்டும் நோக்கத்துல என்ன பண்ணுவாங்க, நேரடியாக பாஜகவா அல்லது காங்கிரஸா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. இந்தியா முழுக்க செல்வாக்கு பெற்றக்கூடிய கட்சிகள் இந்த ரெண்டு தான், பாஜக இருக்கும், இல்லைன்னா காங்கிரஸ் இருக்கும். கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், மற்ற கட்சிகளோ இந்தியா முழுக்க செல்வாக்கு பெற்ற கட்சிகள் இல்லை. அதிலும் குறிப்பாக காங்கிரஸ் வந்து அழிஞ்சுக்கிட்டே தான் வந்துகிட்டே இருக்குது. அப்ப இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அது பாஜகவா தான் இருக்குது. அப்ப பாஜகவுக்கான எலெக்ஷனா தான் இருக்கும், நேரடியா பாஜக. மற்ற மாநில கட்சிகள் அப்படிங்கிறது இல்லாமே போயிட்டு இருக்கும். அப்படி மாநில கட்சிகளுடைய செல்வாக்கை குறைப்பது அப்படிங்கிற இடத்துலதான் வந்து நிக்கிறாங்க. அதுக்கடுத்து மாநிலங்களுடைய அதிகாரம். இன்னைக்கு மாநில தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் ஒண்ணு இருக்கும். அந்த தேர்தல் ஆணையம் சட்டமன்ற தேர்தல் நடத்துது, உள்ளாட்சி தேர்தல் நடத்துது. இந்த அதிகார வரம்புகளுக்கு உட்பட்டு இவங்க இந்த தேர்தல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரமும் மாநில அரசனுடைய தேர்தல் அதிகாரமும் ரத்து செய்யப்படும். நேரடியாக இந்திய அரசனுடைய கட்டுப்பாட்டுக்கு முழுக்க போயிடும். அது சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், கவுன்சிலர் தேர்தலா இருக்கட்டும், அது எல்லாமே நேரடியாக மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடும். இப்படி ஒரு மூன்று பெரும் அபாயத்தை தான் நான் வந்து இந்த ஒரே நாடு ஒரு தேர்தலை வந்து நான் பாக்குறேன். ஒண்ணு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற முதலமைச்சர், பிரதமர் அல்லது ஒட்டுமொத்த பிரதிநிதின்னு வச்சுக்குமே, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுடைய அதிகாரத்தை இல்லாமல் செய்வது.
இரண்டாவதாக மாநில கட்சிகளுடைய செல்வாக்கை குறைப்பது, மூன்றாவது மாநிலங்களுடைய அதிகாரங்களை, மாநிலங்களுடைய உரிமைகளை பறித்து ஒற்றை இடத்துல கொண்டு போய் அதிகாரத்தை வந்து குவிச்சு வச்சுக்கிறது. இதனுடைய அடிப்படையில தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற இதை ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். அப்ப இதை வந்து நாம் வந்து கடுமையாக களத்தில் இறங்கி எதிர்க்க வேண்டிய காலகட்டத்துல நாம் வந்து இன்னைக்கு இருக்கிறோம். இப்படியான ஒரு காலகட்டத்தில் ஒரு மிகச் சிறப்பான ஒரு கருத்தரங்கத்தை இன்னைக்கு முன்னெடுத்திருக்காங்க தமிழ் தேச மக்கள் முன்னணி தோழர்கள். ஒரு காலத்தின் தேவை கருதி இந்த கருத்தரங்குகள் வெளி அரங்குகள்ல நாம் வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி வெளி அரங்குகளில் கொண்டு போய் சேர்க்கும் போது அதற்கு பக்கத்துணையாக தமிழ் தேச குடியரசு இயக்கம் இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு அடுத்து வரக்கூடிய கருத்தாளர்களுக்கு வாய்ப்பு வழங்கி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி தோழர்.